நம்பிக்கை. நம்பிக்கை பழையதா புதியதா ரொம்ப நாளாக இருப்பதா திடீர்னு தோன்றியதா என்பதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்பிக்கை உறுதியானதா இல்லையா என்பது தான் முக்கியம். நம்பிக்கை அதானே எல்லாம். இது கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நம்பிக்கை அதுதாங்க எல்லாமே. ஒன்றத்துக்கும் உதவாதவன், எனக்கு ராசியே கிடையாது, எனக்கு அடிக்கடி மறந்து போயிடும், கணக்கு வரவே வராது, எனக்கு பாட தெரியாது, சமைக்க தெரியாது, இங்கிலீஷ் கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம், எனக்கு இருட்டுன்னா ரொம்ப பயம், உயரமான இடத்துல இருந்து கீழே பார்த்தா ரொம்ப பயமாக இருக்கும்ல, எனக்கு ரொம்ப கோவம் வரும், அவங்க இல்லைன்னா என்னால் வாழவே முடியாது, இப்படியெல்லாம் சொல்பவரா நீங்கள்? இல்லை இப்படியெல்லாம் நினைப்பவங்களா நீங்கள்? இதெல்லாம் தான் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய பழக்கங்கள், அதாவது நாள்பட்ட எண்ணங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே உறுதியானது தான். எண்ணம்ன்றது அந்த எண்ணத்தினால நம்ம வாழ்க்கையே மாற்ற முடியும். அப்படின்னா நம்ம அந்த கடனுக்காக என்ன பண்ணுறோம், எப்படி அதை தீர்க்கிறோம்? இதுக்கு ஒரு குட்டி கதை ஒன்று. ஒரு குருநாதர் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய சீடர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு ஆள்கிட்ட இருந்து நீங்கள் 1000 ரூபா கடன் வாங்குறீங்க, ஒரு மாதத்துல திருப்பி தரேன்னு சொல்லி வாங்குறீங்க. ஒரு மாதம் ஆச்சு, அடுத்த நாள் அவர் வந்து பணம் கேட்பார். ஆனால் உங்கள்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆளுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. கடனை கொடுக்காம கண்ணில் படாமல் ஒளிஞ்சுப்போம், வேறு எங்கேயாவது போயிடுவோம், அவங்கள்ட்ட நிலமைய சொல்லி புரிய வைப்போம், கொஞ்சம் கால அவகாசம் கேட்போம், அவங்க நீங்களா கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி குழப்பி விடுவோம். இப்படியெல்லாம் பல பதில் சொல்லப்பட்டது. எல்லாருக்கும் சொன்னதில் ஒரு பொதுவான பதில் என்ன அப்படின்னா, எப்படி கடனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு கவலைப்படுவோம் என்பது தான். நீங்கள் கவலைப்படுவதனால கடனை திருப்பி கொடுக்க முடியாது. கவலைப்படுவதால் எந்த பிரச்சனையும் யாராலும் தீர்க்க முடியாது. தப்பித்து ஓடுவதுன்றது எப்போதுமே பிரச்சனைக்கு தீர்வாகாது. அப்போ என்ன தான் பண்ணணும் அப்படின்னு கேட்டப்போ, கடனையும் திருப்பி கொடுப்போம், வேணும்னா உங்களுக்கே கடன் கொடுத்து உதவுவோம் அப்படின்னு நினைக்க சொன்னாராம். என்னது இது, லாஜிக்கே இல்லாமல் இருக்குது, காசு இல்லை, அப்புறம் எப்படி நம்ம அப்படி நினைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்கள்கிட்ட காசு இல்லை, அதுதானே உண்மை. இப்போ என்ன இருக்குது, எப்படி கடனை தீர்க்க போகிறோம் அப்படின்ற கவலையான எண்ணங்கள் மட்டும்தான் இருக்குது. அந்த எண்ணத்தை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக வேறு ஒரு எண்ணத்தை வைக்க சொல்கிறாங்க. அவ்வளோதான், வைத்து தான் பாருங்களேன். நன்றி, வணக்கம்.